அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் யோசிப்பீங்க, என்னடா Thiru மட்டும் வந்திருக்கா, மயோ காணோன்னு. நான் ஒர்க் முடிச்சுட்டு மயு வந்து என்ன பிக்கப் பண்ண வந்திருக்காரு.
ஹலோ, அனைவருக்கும் வணக்கம்.
ரொம்ப டயர்ட் போல. ஸோ இன்றைக்கி என்ன காணொலின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலியை பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டு மூக்கத்தின் தருமென்னு சொல்லிக்கொண்டு, ஸோ ஏன் நான் சொல்லியிருக்கேன் ஒர்க் முடிச்சுட்டு வரேன்னு. நீங்கள் நான் இன்னொரு காணொலியும் சொல்லியிருப்பேன், எனக்கு ஹாலிடேயில் இருக்கேன்னு. ஹாலிடேயில் தான் இருக்கேன். ஆனால் அர்ஜென்ட்டாக கூப்பிட்டாங்க என்ன மயோ. ஸோ போய் ஆக வேண்டியதாக வந்துருச்சு. அப்போ அதை முடிச்சுட்டு மயோ வந்து என்னை பிக்கப் பண்ணார். ஸோ அதனால் நான் வீட்டுக்கு ட்ராவலு பஸ்லேயே போக தேவையில்லை. ஆனால் வீட்டு வேலை இன்னும் முடியலை, நிறைய வீட்டு வேலை இருக்குது. நீங்கள் எனக்கு என்ன பண்ணீங்க வீட்டில்? சிரிப்பு சரியில்லையே. என்ன பண்ணீங்க?
நல்லா தூங்கினேன்.
என்னது?
நல்லா தூங்கினேன்.
அடப்பாவி, நல்லா தூங்கினாரா? ஓகே. இல்லை, எனக்கு டவுட்டாக இருக்குது, வீட்டில் எதுவும் கண்டிப்பாக ஒரு வேலை பார்த்துருப்பீங்க நீங்கள்.
போய் பார்த்தா தெரியும்.
போய் பார்க்க தான் தெரியும். இன்னைக்கு வேற ஆயுத பூஜை வீட்டில். ஸோ அம்மா செம்ம டயர்டாக இருக்கு. ஸோ நாளெல்லாம் ஓகே போச்சா?
ம்.
ஒருத்தங்க கேட்டா ஒரு பண்பு காய்ச்சும் திருப்பி கேட்கணும், உங்களுக்கு எப்படி போச்சுன்னு.
போயிருக்கும் போயிருக்கும் நல்லா.
எனக்கு கேட்கலையே நீங்க.
அதான் சொல்ல நல்லா போயிருக்கும்.
அது எனக்கு எப்படி தெரியும் உங்களுக்கு நல்லா போச்சுன்னு? ஜி, உங்களுக்கு எப்படி தெரியும் எனக்கு நல்லா போச்சுன்னு? அல்லா வயசு. அது சரி. ஓகே, எனக்கு வெதர் பரவாயில்ல, குளிர் தான், பட் பரவாயில்ல. எனக்கு வாய்ஸ் கொஞ்சம் போயிடுச்சு. 2 நாளைக்கு முன்னாடி மயு ஒரு காணொலி சொல்லியிருப்பாரு, இனிமே அவரை மட்டும்தான் இன்ட்ரோல பார்ப்பீங்க. அப்படியா மயு?
அப்பா அப்பா சொல்றது
அப்பப்ப சொல்றதா. அவர் இன்னைக்கு கதைக்கிற மூட்ல இல்லை போல,
கபுத்.
ஆளுக்கு இல்லாதான். அப்ப நிறைய வேலை பண்ணியிருக்காரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. நேற்று காணொலி போட முடியலைன்னு நாங்கள் லைவ் போட்டிருந்தோம். ஸோ அதுக்கும் நிறைய நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிச்சு. Thank you. New உறவுகள் எல்லாம், புது புது உறவுகள் எல்லாம் வந்திருக்காங்க எங்களோட சேனலுக்கு. ஸோ அதுவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். வீட்டில் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்களா பூஜைக்கு?
நானும் செய்ய
செய்யலையா? ஓகே.
அதெல்லாம் பொம்பளை பிள்ளை இல்லை வேலை.
விலங்கெல்லாம் கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க.
இல்லை, பெண்கள் வேலை, பூஜையார வேலை.
அப்படிலாம் இல்லையா? அப்போ நீங்கள் கடவுளை ப்ரே பண்ணுற இல்லையா?
பொம்பளை.
அது என்னது கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் வேலைன்னு? வீட்டு வேலையை கண்டிப்பாக காமிக்கிறோம். நாங்கள் எல்லாத்தையும் காமிக்கல. காரணம் என்ன, நான் சொல்லியிருப்பேன், நாங்கள் தான் செய்கிறபடியாக கேமரா எடுத்துட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. அப்படியும் ஸ்லோ மோஷன் லைக் கேமரா ஸ்டாண்டில் விட்டுட்டு செய்கிறதுனாலும் தெரியும் தானே, கேமரா ஒர்க் பண்ணும்போது பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணணும். இது சில விஷயத்தில் அப்படி இப்படி ஒர்க் பண்ணும்போது அது சரி இருக்காது. என்ன மயோ? அதான் காரணம். இன்னும் ஒரு 3-4 நாளில் 3 இல்லை 4 நாளில் முடிஞ்சிடும்ல எல்லாம்.
4 நாள்.
4 நாள். பட் டைல்ஸ் தான் வரல இன்னும். அது வந்துச்சுன்னா ஓகே. ரூம் எல்லாம் கிட்டத்தட்ட செட் ஆயிருச்சு. 2-3 ஃபர்னிச்சர்ஸ் வாங்கணும். ஆனால் அதை நாங்கள் சொல்லியிருக்கோம், அதை அவசரப்பட வேணாம். அது என்ன சொல்கிறது, இப்போது அவசரத்தில் ஒன்று எடுத்துட்டோன்னா அதை எடுக்கிறன்றதுக்காக எடுத்துடுவோம். பார்த்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுப்போம்னு வெயிட் பண்ணுறோம். என்ன மாதிரி அது அந்த அளவுக்கு அந்தந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ இனி வந்து செப்டம்பர் ஃபுல்லாக ஃபங்க்ஷன்ஸோட போயிடுச்சு. அக்டோபரில் ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அது என்ன ஃபங்க்ஷன்னு கெஸ் பண்ணுங்க. நவம்பர் ஃபங்க்ஷன் எதுவும் இல்லை. பட் அக்டோபர் வந்து கந்தசஷ்டி வருது. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அண்ட் நவம்பரில் ஒரு ஃபங்க்ஷனில், டிசம்பரில் என்னோடய தங்கச்சிக்கும் என்னோடய கசனுக்கும் வெட்டிங். ஸோ அது ஒரு பெரிய ஃபங்க்ஷன். அந்த ஃபங்க்ஷனுக்கு நாங்களும் ப்ரிப்பேர் பண்ணுறது கண்டிப்பாக காணொலியில் காமிப்பேன். அண்ட் இப்போ வந்து வீட்டுக்கு போயிட்டு தான் பார்க்கணும் என்னென்ன பண்ணணும்னு. பூஜை அறை வந்து ஃபுல்லாக செட் பண்ணலை. ஒரு கிட்டத்தட்ட படங்கள் செட் பண்ணிட்டோம். அதுக்கு என்னென்ன செய்யணுமா இன்னும் பூஜை அறைக்கு?
கதவை மட்டும்.
கதவு மட்டுமா போடணும்? கதவும் லைட்டும் தான் போடணும். மற்றபடி எல்லாம் செட் பண்ணிட்டோம். அதுவே பெரிய விஷயம் எனக்கு. நான் பூஜை அறை தான் மெயின் திங். ஸோ நான் வீட்டை போயிட்டு பூஜை அறையை காமிக்கிறேன். இப்போ உள்ளுக்கு என்ட்ரி ஆனதும் இதில் வந்து நாங்கள் ஒரு கீ மாட்டுறதும் ஜாக்கெட் மாட்டுறது, ஸ்வெட்டர் மாற்றுறது, அண்ட் இது வந்து லெட்டர்ஸ் வைக்கிறதுக்குன்னு ஒன்று மாட்டியிருக்கோம். அப்படி நாங்கள் உள்ளே போனால், ஸோ நாங்கள் இப்போ டெம்ப்ரரி லைட் போட்டிருக்கோம். அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா இது வந்து நம்மளோட குட்டியோட ரூமு. அவங்களுக்கு பெட்டு போட்டிருக்கு, மெட்ரஸ் இன்னும் போடலை, அதை நான் ஆர்டர் பண்ணணும். அண்ட் கபர்ட் ஒன்று வரணும். அண்ட் இதில் வந்து அவங்களுக்கு எனக்கு என்னோடய ஒர்க் செய்கிறதுக்கும் எனக்கு என்ன சம்டைம்ஸ் ஹோம் ஆஃபீஸ் வரும். ஸோ ஹோம் ஆஃபீஸுக்கும் அவங்களுக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணுவோம். அந்த ரூமை பிளான் பண்ணியிருக்கோம். அப்படி இந்த ரூமை நாங்கள் அதை எடுத்துக்கிறோம். ஃபுல்லாக ஃபினிஷ் ஆனது கண்டிப்பாக காமிக்கிறோம். அண்ட் then இப்படி காமிங்க. கிச்சன் காமிக்க முடியாது, ஏன்னா கிச்சன் முடியல இன்னும். யா, கிச்சனுக்கு என்னென்னா டைல்ஸ் வந்துச்சு. ஆனால் கிச்சன் டைல்ஸ் வந்து என்ன ஆச்சுன்னா, பாத்ரூம் அண்ட் கிச்சன் டைல்ஸை வந்து தப்பான கலரில் சென்ட் பண்ணால மறுபடியும் நாங்கள் திருப்பி சென்ட் பண்ணிட்டோம். ஸோ என்ன மயோ, நாங்கள் எதிர்பார்த்த கலரு இந்த கலரு, பட் வந்த கலரு வேறு கலரு. ஸோ ஒன்றும் செய்ய முடியாது. இதில் இப்போ வந்து நம்ம கண் திருஷ்டி கணபதியை வச்சுருக்கோம். ஆனால் இதில் அவர் வர மாட்டார், இவரை மாட்டணும். மாட்டுறதுக்கு இன்னும் டைம் கிடைக்கல. ஸோ அப்படியே ஹோலுக்கு வந்தோன்னா ஹோல் நாங்கள் ஆல்ரெடி காமிச்சிருக்கோம். ஹோல் வந்து அவ்வளோ பெருசு கிடையாது. பட் எங்களோட பெட்ரூமில் என்ன பண்ணியிருக்கோம்னா நத்திங் எல்ஸ், லைக் பெட்டு போட்டிருக்கோம். அண்ட் then என்னோட ஸ்டிச்சிங், என்னோட படி, இவங்க தான் என்னோட படி. அண்ட் ஒரு டேபிள் ஒன்று வச்சுருக்கோம். அவ்வளோதான். டைனிங் டேபிள், டைனிங் டேபிள் இல்லை, டேபிள் வச்சுருக்கோம். ஸோ அவ்வளோதான். அண்ட் then ஒரு ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணுங்க, பூஜை அறையை காமிப்போம். ஸோ எங்களோட பூஜை அறைக்கு முன்னாடி வந்திருக்கீங்க. இதுக்கு இன்னொரு டோர் போடணும். கதவு போட்டதும் சரி. ஓ, குட்டி கொண்டு வந்து வச்சிட்டா போல. ஆ, புக்ஸ் எல்லாம் என்னம்மா படிக்காத புக்ஸ் எல்லாம் கொண்டு வந்துச்சுக்கா? சரி பரவாயில்ல, அவளோட ஆசைக்கு புக்ஸ் எல்லாம் வச்சிருக்கு. இன்னைக்கு தெரியும் வீட்டில் ஆயுத பூஜை. ஸோ அதுக்கெல்லாம் சேர்த்து இந்த கபோர்ட்டுக்கு தான் எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சுருக்கோம். மற்ற மற்ற திங்ஸ், தேவையில்லாத திங்ஸ், அதாவது கற்பூரம், சாமிக்கு படைக்க வேண்டிய திங்ஸ் எல்லாத்தையும் இதுக்குள்ளே தான் வச்சுருக்கோம். இதுதான் எங்களோட சாமி மடம். ஆனால் சாமி மடத்துல டோர் இன்னும் வரல, செய்ய கொடுத்துருக்கோம். வந்ததும் மாட்டினதும் ஃபினிஷ். அப்படியே பர்ஃபெக்டாக செட் ஆயிருச்சு. என்ன சொல்கிறீங்க மயோ?
யா. என்ன?
எங்கள் வீடு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். இன்னும் முடியலை வேலை, சரியாக டைட். சும்மா இல்லை, எல்லா சாமானும் ஏற்றி இருக்கிறேன், தெரியும் தானே உங்களுக்கு.
யா, ஸோ இன்னும் நிறைய வேலை இருக்குது. நிறைய வேலை மீன்ஸ் இன்னும் வேலை இருக்குது தானே, இன்னும் முடியலை.
இன்னும் முடியவே இல்லை. அப்புறம்
ஆனால் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் வீட்டை காமிப்பீங்களா? யா, ஸோ நாங்கள் கண்டிப்பாக எங்களோட வீடை காமிப்போம். அண்ட் எங்களோட லிட்டில் ஹோம் டூர் முடிகிறதுக்கு முன்னே உங்களுக்கு பிடிச்சிங்க, நம்மளை பிடிச்சிருந்த மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் ஒரு இன்னருக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஸோ இன்றைக்கும் காணொலி ஷார்ட்டாக தான் இருக்க போகுது. பட் நாளைக்கு நாளன்னைக்கு we hope to try like Next வீக்லேருந்து long videos வரும்.
next week.
நாளைக்கு காணொலி வராதுன்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்னென்னா மிச்ச வேலையை முடிக்கணும். ஆனால் லைஃப் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிக்க, நம்மளை பிடிச்சிருந்தா
மறக்காமல் லைக் பண்ணிட்டு
மறுபடி சொல்கிறேன், பட் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க ஒரு இருக்குது. ஸோ உங்களோட வந்து விடைபெறுகிறேன் உங்கள் Thiru.
மயூ, பாய்.
பாய்.